ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்திசரோ.
அது தெரியக்கூடாது. ஆ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்திசரோ. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆக்ஷன் vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க.
என்ன ஆக்ஷன் பிளாக் பார்க்க போறீங்க? சண்டை கட்ட போறியா கம்பு வச்சுக்கிட்டு?
இந்த vlog ஆமாம், அதாவது மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் பெண்களுக்கு வந்து ஒரு சவாலாக இருக்கிற ஒரு விஷயந்தான் இது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்களாமா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு சவாலான விஷயம்னா வீட்டில் இருக்கிற கணவர்மார்களுக்கு சமாளிக்கிறதா. ஒரு கம்பை வச்சு அடிக்க போறியா நீ?
இல்லை,
ஐ, கம்பை வச்சு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி அடிக்க போறியா நீ?
வீடு மாதம் ஒரு தடவை வந்து வீடு ஒற்றை அடித்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஸோ தொடச்சிருவேன் நான். துடைக்கிறதெல்லாம் டே வாரத்தில் ரெண்டு தடவை தொடப்பேன். மாதத்தில் ஒரு தடவை சுத்தமாக நல்லா ஒற்றை அடித்து நல்லா டஸ்டெல்லாம், ஏன்னா காற்று காலம் கொஞ்சம் முடிஞ்சிருச்சுல, அதனால் இன்னும் நல்லா சு சுத்தம் பண்ணி நல்லா தொடச்சி எல்லா பக்கமும் டஸ்ட் இருக்கும், அது எல்லாமே தொடச்சிட்டதுக்கப்புறம் பெட்ஷீட்லாம் அலாசி போட்டாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே பெட்ஷீட் எல்லாமே காலையில் அலாசி போட்டாச்சு. இனி வீடு ஒற்றை அடித்து ஸோ நல்லா துணி வச்சு தொடச்சி அதுக்கப்புறம் வந்து வீடு வலிக்கிற வேலை தான் இன்னைக்கு ஃபுல்லாகவே. அதான் ரொட்டீன் பார்க்க போகிறீங்க.
முடிஞ்சு. அப்ப காலையில சாப்பாடு எனக்கு பன்னெண்டு மணிக்கு தான்.
அதை என்ன பண்ணுவோன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு ஒற்றை அடித்து கூட்டிட்டுனா கூட அதுக்கப்புறம் கூட சாப்பிட்றது சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஏன்னா வந்துட்டு இனி மழை காலம், அப்போ என்னாச்சுன்னா டஸ்டெல்லாம் அப்படியே ஒட்டிக்கும் அந்த ஈரத்துக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தொடச்சிடலாம். நம்ம வீடு வந்து இப்போ ஷீட் வீடு தானே, ஸோ எப்படி இருந்தாலும் வந்து அந்த இது இருக்கும். மழை பெஞ்சதுன்னா எல்லாம் ஒழுகும். அந்த ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா, அதுலலாம் ஒழுகும். அப்புறம் செவுத்துலலாம் கனியும். அப்போ அந்த குப்பையெல்லாம் அது அப்படியே இருக்கும். அதெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு டீப் க்ளீன் வந்து பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க.
ஓகே.
வீட்டில் சமையல் வேலை முடிச்சாச்சு, துணி துவைக்கிற வேலை முடிச்சாச்சு, பாத்திரம் கழுவுற வேலை முடிச்சாச்சு.
ஆம்பளைய கம்பை வச்சு
இன்னைக்கு இது ஒரு வேலை தான் இருக்குது. ஒரு வேலை மட்டும் எவ்வளோ நேரம் நடக்கும்னு மட்டும் பாருங்க.
ஆம்பளைய கம்பை வச்சு வெளியே சண்டைக்கு போறாங்க, பொம்பளைய கம்பை வச்சு வீட்டுல சுத்தத்துக்கு போறாங்க.
சுத்தத்துக்கு பாருங்க. சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான் அப்படிங்கிற மாதிரி.
பார்த்தீங்களா, அந்த கம்பை வச்சு இப்படி ஆட வேண்டியது.
ஓகே, நம்ம இன்னைக்கு பண்ணலாம் வாங்க. இந்த ரூம்ல அடிச்சுட்டு நீ இந்த ரூமு அந்த ரூம் கூட்டி விட்டு வந்துடலாம். தண்ணி வேற நிறைஞ்சிட்டு இருக்குதுல்ல, தண்ணி வேற ஊத்துறோம்
அல்லாவுக்கு அந்த வேலை அப்படியே பெண்டிங்ல இருக்குது. ஒன்றை விட்டுட்டு ஒன்றை பார்த்தோம்னா அந்த வேலை அப்படியே இது ஆயிரும். மோட்டர் ஆன் பண்ணிட்டு அங்கே போவா, அங்கே பூரா தண்ணி கீழே வந்துடும். இதை செஞ்சுட்டு இங்கே போவா,
மாமா. தண்ணி வேற நின்றுல, தண்ணி வேற பிடிச்சி ஊற்றணும், அது மெயின்.
ஆ அது வேற இருக்கு. அந்த டைமிங்குள்ள அந்த தண்ணியும் பிடிச்சி எல்லாத்தையும் ஊற்றணும், ஃபில் பண்ணணும். இன்னைக்கு நிற்க நேரம் இருக்காது பாரு.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இது கூட மொல்ல மொல்ல வீட்டுக்குள்ள செய்யற வேலை செஞ்சிடலாம்னு வச்சுக்கோங்க.
ம், அதுதான் மெயின்.
இந்த தண்ணி பிடிக்கிற வேலை
அது பத்து மணியோட நின்று.
நான் இது கால் மீதி மேட்டெல்லாம் ஊறுது, அதையெல்லாம் துவைக்கணும்.
ஸ்க்ரீன்லாம் கிடக்குது, அதை அலசி போடணும்.
எவ்வளோ வேலை கிடக்குது. என்ன
அவ்வை சண்முகி இன்னைக்கு மாறிடுவா கொஞ்ச நேரத்தில். இல்லை மாறிட்டா.
கொரியர் வேற, இது ஆர்டர்ஸ் வேற இது பண்ணணும்.
ஆமாம், அவ்வை சண்முகி.
தண்ணி பிடிக்கல,
டூடு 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 டூடு.
தண்ணி நிறைஞ்சிருச்சு.
இப்போதான் கூட்டிட்டு இருக்கியா?
ஆமாம், இன்ன வரைக்கும் ஒட்டரை அடிச்சா அங்கே பாருங்க எவ்வளோ குப்பை எல்லாம் ஒட்டரை அடிச்சு ஃபுல்லாக துணி வச்சு தொடச்சி இன்ன வரைக்கும் போச்சு.
ஆ சரி. மணி எத்தனை தெரியுமா? பதினொரு மணி.
ஆமாம், அதை சொன்னேன்ல, எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிடலாம். இந்த ஒரு வேலை மட்டும் தான் லேட் ஆயிடும் எப்படி பார்த்தாலுமே. பாரு, இந்த ஒற்றையை அடிச்சிட்டோம்னா அத்தனை குப்பை இருக்கும். ம்,
ஆமாம் சரி, இன்னைக்கு அவ்வளோதான்.
நீங்க சாப்பிடுங்க.
பன்னெண்டு மத்தியானம் சாப்பாடுதான். காலையில் சாப்பாடே மதியம் தான் சாப்பிட போறீங்க.
அதுக்கு என்ன பண்றது, எப்பயாவது ஒரு கழிக்கு தானே சாப்பிட போறோம். ஆ, அதனால சாப்பிடுங்க நீங்க.
ஆமாம் சரி, நான் சாப்பிட்றேன்.
இல்லை மண்ணு மண்ணா இருக்குல்ல மாமா. அப்புறம் கிச்சன் அவ்வளோ க்ளீன் பண்ணணும். இப்போ வரைக்கும் ஹாலுமே பெட்ரூம் வரைக்கும் இது வரைக்கும் வந்திருக்கிறேன்.
நான் கிச்சன் பக்கம் நீ போகவே இல்லை.
கிச்சன் பக்கமும் போகணும்.
சந்துக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
சந்துக்குள்ள குப்பை எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கூட்டிட்டு அது கழுவி விட்டுட்டு இருக்கிறேன்.
இங்க பாரு, மொத்த குப்பையும் இந்த சந்துக்குள்ளதான் இருக்கு.
இப்போ எவ்வளோ குப்பை, ஒரு முறை நிறைய குப்பை இல்லை. ம்,
ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது.
கழுவி விட்டுட்டு இருக்கிறேன். மழை பெஞ்சதுன்னா எங்கே போயிடும் அழுக்கல.
ஆமாம், சும்மா பேய் அவ்வளோதான். அந்த அழுக்கெல்லாம் அப்படியே தான் இருக்கு.
ஆமாம், அது நம்ம வாசல்ல தள்ளி தள்ளி விடணும்.
சொல்லவே வேண்டாம்.
இந்த கையெல்லாம் வலிக்குதுங்க.
ஸோ
வலிக்குது.
என்ன முடியல,
இப்போதானே மேட்டெல்லாம் திறந்துருக்குறேன்.
இப்போதான் மேட்டுக்கு வந்திருக்கேன். சரி,
தண்ணி நின்றுட்டாங்க.
தண்ணி அவ்வளோதான் ஸ்லோவாயிடுச்சு. அடிக்கிற அடியில் மேட்டுக்கிட்ட பிஞ்சுக்கிட்டு போயிரும் போல் இருக்க.
ம்,
என்ன நினச்சிட்டு ரெண்டு தப்பு தப்பு
எனக்கு கை வலி.
அதானே. அப்போ கூட எனக்கு வலிக்குன்னு நான் சொல்லாத, உனக்கு கை வலிக்குன்னு தான் சொல்லு.
ஆமாம், நான் வேணா ஒரு கயிறு கூட ஒன்று ஓட்டு எடுத்து கட்டிக்கிறேன்.
இந்த முக்காடு ஓட்ட
அம்மா கூட்டது இல்லை, நீ க்ளீன் பண்ணணும், அதான் பெரிய வேலை.
அதான் மேலே கட்டுறதெல்லாம் கட்டிட்டோம், கீழே சுத்தம் பண்ணுறது இருக்குதே அதுதான் மிகப்பெரிய வேலை.
சரி, அந்த அண்ணா கூப்பிட்டு இந்த மாதிரி முடிச்சிட்டாங்கன்னா எவ்வளோன்னு சொல்லுங்க. கடையில் இருக்கப்போ கடையில் இருக்கீங்கன்னா நான் வந்து கூப்பிட்டு வரேன்.
ம்
இதை காண
எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் ஹோஸ்ட் பண்ணியாச்சு. ஹோஸ்ட் பண்ணி மழை வேறு பத்தாவதுக்கு வந்துருச்சு, நல்லா தான் போச்சு. நல்லா தண்ணி ஊற்றி வாசல் கீசல் எல்லாம் கழுவி விட்டாச்சு. எப்படி ஜம்முன்னு இப்படியே வச்சு பாருங்க. முன்னாடி மழை நல்லா பெஞ்சிக்கிட்டு இருக்குது நம்ம ஏரியாவில். வெயிலே இல்லை காலையிலேருந்து. ஏ சரோ?
ம்
ஆமா, இங்க வந்ததுக்கப்புறம் வந்து கூட்டிட்டு வராங்க. போட்டாங்களா? வீடியோ
சாக்க குறை சாக்க குறைங்கிற மாதிரி.
ஆக்கறாங்க.